ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். 1 சாமுவேல் புத்தகம் 22வது அதிகாரம் 1வது வசனம். தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுலாம் என்னும் கெபிக்கு போனான். ஆம் தேவஜனமே, சவுலுக்கு தப்பியோடி ஒரு குகையிலே போய் தாவீது தங்குகிறதை பார்க்கிறோம். அந்த குகையின் அனுபவம் எப்படி இருந்ததாம்? 2வது வசனம் சொல்லுகிறது, ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோட கூடிக்கொண்டார்கள். அவன் அவர்களுக்கு தலைவனானான். இந்த பிரகாரம் ஏறக்குறைய 400 பேர் அவனோடு இருந்தார்கள் என்று சொல்லி. ஆம், கெபியின் அனுபவத்திற்குள்ளாக நம்மை கர்த்தர் நடத்துகிறார் என்று சொன்னால் ஏதோ ஒரு பெரிய திட்டத்திற்காக என்று சொல்லி நினைத்துக் கொள்ளுங்கள். நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், ஆனால் இந்த சத்துருவானவனுக்கு பயந்து நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனே, இவனை கர்த்தர் தொடக்கூடாதா, இவனை ஆண்டவர் அடிக்க கூடாதா, இவனை ஆண்டவர் பட்சிக்க கூடாதா என்று சொல்லி நம்முடைய போராட்டத்தின் வேளையை நாம் முறுமுறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மாறாக தாவீதுக்கு கர்த்தர் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவன் துன்ப வேளையிலெல்லாம் அவரே கூட இருந்து அவனை தூக்கி எடுத்து பாதுகாத்ததை பார்க்கிறோம். ஒரு கெபிக்குள்ளே போய் பயந்து, ஒரு குகைக்குள்ளே போய் பயந்து உட்கார்ந்து கொண்டிருந்த இதோ சவுலுக்கு தப்பி ஓடின தாவீது கூட கர்த்தர் இருந்தார். அந்த கெபியிலே கர்த்தர் அவனை தலைவனாக மாற்றுகிறார். 400 பேர் அவனோடு கூட இருந்தார்களாம். ஆம் தேவ ஜனமே, துன்ப வேளையிலும் நம் தேவனாகிய கர்த்தர் கைவிடாதவர். இதோ உங்களுடைய வாழ்க்கையில எதிர்மறையான காரியங்கள், சூழ்நிலைகள், சோர்வுகள் நடக்கலாம். ஆனாலும் நீங்கள் என்ன செய்யாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். ஆனால் எலியா என்ன செய்தார்? போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னார். எலியாவை போல அல்ல, உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். குறைவுகளை நிறைவாக்குகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். இதோ துன்பத்தின் பாதையிலே நடந்தாலும் கூட அதை நீரூற்றாக மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி தாவீதை போல விசுவாசித்து இதோ முன்னேறி செல்லுங்கள். உங்கள் சுற்றி இருக்கிற சூழ்நிலையிலே பார்க்காதீர்கள். இதோ பாதாளத்திலே நீங்கள் படுக்கை போட்டாலும் கூட உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறாரே. எனவே அந்த கர்த்தரை மறவாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். புலம்பாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். கெபியின் அனுபவம் நமக்கு தேவையா இருக்கிறது தேவ ஜனமே. துன்பத்தின் பாதை நம்மை உருவாக்குகிறதா இருக்கிறது. எனவே அதை தள்ளிவிடாதபடிக்கு அதை மனரம்யமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களோடு கூட இருந்தவர்களே எங்களை எதிர்த்து கொண்டு எங்களை விட்டு செல்லும் பொழுது நாங்கள் உம்மிடத்திலே முறையிடாதபடிக்கு இந்த அனுபவத்திலே நாங்கள் இருக்கும் பொழுது தாவீதோடு கூட இருந்த தேவனாகிய கர்த்தர் எங்களையும் உயர்த்த வல்லவர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க. நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.